ஓம் நமோ நாராயணாய. நாம் இந்த பதிவில் 71வது திவ்ய தேசத்திலிருந்து 80வது திவ்ய தேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளுக்கும் ஒரு பாசுரம் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ 71வது திவ்ய தேசமான திருச்செங்குன்றூர் என்கிற திருச்சிற்றாறு செங்கமலவல்லி தாயார் சமேத இமயவரப்பன் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 8ஆம் 10, திருவாய்மொழி 4, பாசுரம் 3481. எங்கள் செல் சார்வு யாம் உடை அமுதம் இமையவர் அப்பன் என் அப்பன் பொங்கு மூ உலகும் படைத்து அழித்து அழிக்கும் பொருந்து மூ உருவன் எம் அருவன் செங்கயல் உகழும் தேம் பனை புடைசூழ் செங்குன்றத்தூர் திருச்சிற்றாறு அங்கு அமர்கின்ற ஆதியான் அல்லால் யாவர் மற்று என் அமர் துணையே. திருப்புலியூர் என்கிற குட்டநாடு 72வது திவ்ய தேசம். பொற்கொடி நாச்சியார் சமேத மாயப்பிரான் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 8ஆம் 10, திருவாய்மொழி 9, 3535. கருமாணிக்க மலைமேல் மணித்தடம் தாமரை காடுகள் போல் திருமார்வு வாய் கண் கை உந்தி கால் உடை ஆடைகள் செய்யப்பிரான் திருமால் எம்மான் செழு நீர் வயல் குட்டநாட்டு திருப்புலியூர் அருமாயன் பேர் அன்றி பேச்சு இழல் அன்னைமீர் இதற்கு என் செய்கேனோ. திருவாறன் விளை என்கிற ஆரமுளா பத்மாசினி தாயார் சமேத திருக்குறளப்பன் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 7ஆம் 10, திருவாய்மொழி 10, பாசுரம் 3436. இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ் ஏழ் உலகை இன்பம் பயக்க இனிது உடன் வீற்றிருந்து ஆள்கின்ற எங்கள் பிரான் அன்புற்று அமர்ந்து உறைகின்ற அணி பொழில் சூழ் திருவாறன் விளை அன்புற்று அமர்ந்து வலம் செய்து கைதொழும் நாள்களும் ஆகுங்கொலோ. திருவண்வண்டூர் 74வது திவ்ய தேசம். கமலவல்லி நாச்சியார் சமேத பாம்பனையப்பன் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 6ஆம் 10, திருவாய்மொழி 1, பாசுரம் 3230. இடரில் போகம் மூழ்கி இணைந்து ஆடும் மட அன்னங்கால் விடலில் வேத ஒளி முழங்கும் தன் திருவண்வண்டூர் கடலில் மேனிப்பிரான் கண்ணனை நெடுமாலைக் கண்டு உடலம் நைந்து ஒருத்தி உருகும் என்று உணர்த்துமினே.
திரு அனந்தபுரம் 75வது திவ்ய தேசம். ஸ்ரீஹரி லக்ஷ்மி சமேத அனந்த பத்மநாப சுவாமினே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 10ஆம் பத்து திருவாய்மொழி 2 பாசுரம் 3682. புண்ணியம் செய்து நல்ல புனலொடு மலர்கள் தூவி எண்ணுமின் எந்தை நாமம் இப்பிறப்பு அறுக்கும் அப்பால் திண்ணம் நாம் அறியச் சொன்னோம் செறி பொழில் அனந்தபுரத்து அண்ணலார் கமல பாதம் அணுகுவார் அமரர் ஆவார். திருவட்டாறு 76வது திவ்ய தேசம். மரகதவள்ளி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 10ஆம் பத்து திருவாய்மொழி 6 பாசுரம் 3723. வட்டாற்றான் அடி வணங்கி மா ஞாலப் பிறப்பு அறுப்பான் கேட்டாயே மடநெஞ்சே கேசவன் எம்பெருமானை பாட்டு ஆய பலபாடி பல வினைகள் பற்று அறுத்து நாட்டாரோடு இயல்பு ஒழிந்து நாரணனை நன்னினமே. திருவண் பரிசாரம் என்கிற திருப்பதி சாரம் 77வது திவ்ய தேசம். கமலவள்ளி நாச்சியார் சமேத திருவாழ்மார்பன் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 8ஆம் பத்து திருவாய்மொழி 3 பாசுரம் 3475. வருவார் செல்வார் வன் பரிசாரத்து இருந்த என் திருவாழ்மார்வர்க்கு என் திறம் சொல்லார் செய்வது என் உரு ஆர் சக்கரம் சங்கு சுமந்து இங்கு உம்மோடு ஒருபாடு உழல்வான் ஓர் அடியானும் உளன் என்றே. திருக்குறுங்குடி 78வது திவ்ய தேசம். குறுங்குடி வள்ளி நாச்சியார் சமேத நின்ற நம்பி என்கிற குறுங்குடி நம்பி பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 5ஆம் பத்து திருவாய்மொழி 5 பாசுரம் 3162. என் நெஞ்சினால் நோக்கிக் காணீர் என்னை முனியாதே தென்னன் சோலை திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் மின்னும் நூலும் குண்டலமும் மார்பில் திருமருவும் மன்னு பூணும் நான்கு தோளும் வந்து எங்கும் நின்றிடுமே. திருவரமங்கை என்கிற வானமாமலை 79வது திவ்ய தேசம். ஸ்ரீவர மங்கை தாயார் சமேத தோத்தாத்ரிநாதன் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 5ஆம் பத்து திருவாய்மொழி 7 பாசுரம் 3184. அங்குற்றேனல்லேன் இங்குற்றேனல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றேனும் அல்லேன் இலங்கை செற்ற அம்மானே திங்கள் சேர் மணிமாட நீடு சிரிவர மங்கள நகர் உரை சங்கு சக்கரத்தாய் தமியேனுக்கு அருளாயே.
திருவைகுண்டம் 80வது திவ்ய தேசம். வைகுந்தவள்ளி நாச்சியார் சமேத ஸ்ரீ வைகுண்டநாதன் என்கிற கள்ளபிரான் பெருமாளே நமக. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 9ஆம் 10 திருவாய்மொழி 2 பாசுரம் 3571. புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகம் கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கு அருளி நளிர்ந்த சீர் உலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்து ஆடி நின்று ஆர்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வாராயே என்கிறார் நம்மாழ்வார். மேலும் நம்ம இந்த 71வது திவ்ய தேசத்திலிருந்து 80வது திவ்ய தேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய பாசுரங்களையும் அதனுடைய பொருளையும் அந்த திருத்தலத்தங்களுடைய தல வரலாறுகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதை பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.